Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai தீவுத்திடலில் மழையால் மந்தமாக இருந்த பட்டாசு விற்பனை தற்போது களை கட்டத் தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சம்பத்குமாரிடம் கேட்டு பெறலாம். சம்பத்குமார், தற்பொழுது சென்னை தீவுத்திடலில் நாளை தினம் தீபாவளி கொண்டாடப்பட இருக்கக்கூடிய வேளையில் பட்டாசு விற்பனைக்காக பட்டாசு கடைகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து மழை பெய்து வந்த சூழலில் விற்பனையும் மந்தமாகவே காணப்பட்டது. வியாபாரிகளும் கவலையில் இருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது அங்கு களை கட்ட தொடங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. நாளை நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த சூழல்ல சென்னை தீவுத்திடலில் அரசு சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த பட்டாசு சந்தையில தான் இந்த நேரலையை நம்ம பார்த்துட்டு வரோம். காலையிலிருந்தே வந்து பட்டாசு விற்பனையில வந்து தோய்வு இருந்த நிலையில தற்பொழுது மாலைக்கு பிறகா வந்து மக்கள் வந்து கூட்ட கூட்டமாக குழந்தைகளோட வந்து தங்களுக்கு பிடிச்சமான பட்டாசுகளை வாங்கி செல்ற காட்சியை நம்மால பார்க்க முடிகிறது. அதே போல கடந்த 2 நாட்களா மழையின் காரணமாக சென்னை இந்த தீவுத்திடல் பகுதியில் பட்டாசோட விற்பனை என்பது சற்று மந்தமாக இருந்ததும் மக்கள் மழையின் காரணமாக வர முடியாத காரணத்தினால இங்கே விற்பனை என்பது தோய்வு ஏற்பட்டிருந்தது. இந்த சூழல்ல தற்பொழுது இந்த பட்டாசு விற்பனை மீண்டும் வந்து சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்குது. இந்த தீவுத்திடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் 30 கடைகள் அமைக்கப்பட்டு வியாபாரம் என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையில இப்ப இந்த தீவுத்திடல்ல வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி ஒருவர் நம்முடைய கணேஷ் அவர் நம்மிடையே இருக்கார். அவர்கிட்ட சில தகவலை கேட்டு பெறலாம். சார், காலையிலேருந்து வியாபாரம் எப்படி இருந்தது? இப்போ மாலைக்கு பிறகு மக்களோட கூட்டம் இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு சார்?
இப்போ 2 நாளாக மழையினால, நேற்று மழை, இன்றைக்கும் மழை, நல்லா ஜனங்க வந்து வரல. நேற்று ஓரளவுக்கு வியாபாரம் இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து இல்லை, மதியானத்துக்கு அப்புறம் வந்து வியாபாரிங்க வந்து மக்கள் வந்து நல்லா வாங்குறதுக்கு விருப்பமாக வந்து வாங்குறாங்க. சரக்கு எல்லாமே இப்போ சரக்குலாம் வந்து அங்கே சிவகாசியில் வந்து ஒரு 200 ஃபேக்ட்ரி மேலே ஃபயர் ஆனதுனால சரக்குலாம் ரொம்ப டிமாண்ட் ஆகி கிஃப்ட் பாக்ஸ்லேயே இப்போ கிடைக்கல. இருக்கிற சரக்கு தான் இன்றைக்கி நாளைக்கு வந்து நல்ல வியாபாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், பொதுவாக எந்தெந்த பட்டாசுகள் இந்த ஆண்டு வந்து அதிக அளவில் விற்பனை ஆகுது? ஃபேன்சி ரகம் வந்து அதிக அதிகமாக புது புது ரகங்கள் வந்திருக்கு. அதில் இந்த வருஷம் எது எது நல்லா விற்பனை ஆகுது சார்?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வந்திருக்கு, அப்புறம் பேட்டு வந்து வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது எலிஃபெண்ட்டில் வந்து ஒரு ஐட்டம் வந்திருக்கு, வனிதா ஐட்டம். வனிதாவில் நிறைய சில்ட்ரன்ஸுக்கெலாம் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. இந்த வருஷம் புது புது ரகமான பட்டாசுலாம் அந்த வாட்டி நிறைய வந்திருக்கு.
Thank you. பொதுவாகவே இந்த தீபாவளிக்கு முந்தைய அந்த 3 நாட்கள் தான் வியாபாரத்தை வைத்து நடக்கக்கூடிய லாபம் ஈட்டுகிறதா நஷ்டம் ஈட்டுகிறதா என்று வியாபாரிகள் கணக்கிடுவார்கள். ஆனால் இந்த ஆண்டு ஏற்கனவே 2 நாட்கள் மழையின் காரணமாக வியாபாரம் என்பது தோய்வடைந்திருந்த நிலையில இன்று இறுதிக்கட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த வியாபாரத்தை வைத்து தான் லாபம் ஈட்டுகிறதா என்றதை குறிக்கும் என்பதும் வியாபாரிகள் தெரிவிக்கிறாங்க. அதே போல இன்று விடிய விடிய இந்த பகுதியில் பட்டாசு வியாபாரம் என்பதும் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரீதா.
சென்னை தீவுத்திடலில் இறுதிக்கட்ட பட்டாசு விற்பனை தீவிரமாக களை கட்டி இருக்கின்றது. கள தகவல்களுக்கு நன்றி சம்பத்குமார்.
Wherever you go, whatever.
You do, throw a little at it. Omax, Vest and Briefs.